Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மேஷ ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் சப்போஸ் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது கிடைக்கும். முதல்ல இந்த மாதம் ஜூன் மாதம் எந்த மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மேஷ ராசி, அதாவது மேஷ ராசியிலே வந்து ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்தில் குரு பகவான். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல சூரியன், குரு, புதன், சுக்கிரன் இந்த நாலு பேருமே இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாதம் வந்து ஆரம்பிக்குது. அடுத்தபடியாக வந்து ஆறாம் இடத்துல கேது பகவானும், பதினொன்றாம் இடத்துல சனி பகவான், பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். இதுதான் இந்த மாதம் வந்து மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இது சாதகமான கிரகநிலையான்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகமான கிரகநிலை தான். ஏன்னா எப்போவுமே வந்து ராசி அதிபதி வலுக்கிறார் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் அப்படின்றது வந்து இருக்கும். உங்கள் ராசி அதிபதி மேஷ ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஒரு கவனம் அப்படின்றது இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் வந்து குறுக்கிடாது, ஃபோக்கஸாக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும் வேணான்றதில் ஒரு தெளிவு அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிட்டு போய் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு அடிக்ட் ஆகியிருந்தாலும், குடிப்பழக்கமோ இல்லைனா வேறு ஏதாவது தப்பு தண்டாக்கெல்லாம் அடிக்ட் ஆகியிருந்தாலும் இந்த மாதம் வந்து அதுலேருந்து விலகி கொஞ்சம் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றும் சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன், முக்கியமாக வந்து ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து ரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்ல நன்மைகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது பெருமளவு பணத்தை வந்து பார்க்காதவங்க கூட வந்து ஜூன் மாதம் பார்க்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்கு உண்டு. அதே மாதிரி கடன் நிறைய இருக்குது அப்படின்னாலும் கடன் அடைக்கிறதுக்காகவும் பணம் வந்து கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ ஜனனகால ஜாதகப்படி கொஞ்சம் வித்தியாசப்படும். இருந்தாலுமே வந்து ஃபினான்ஷியலாக எந்த ஒரு நெருக்கடியும் உங்களுக்கு ஜூன் மாதம் இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கிற சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து மதிப்பு மரியாதையோடு நடந்துக்கிற விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். நாலு பேர் உங்களை மதிப்பாங்க.
அதாவது உங்களை பார்த்தாவே ஒரு மதிப்பு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு வந்து செய்யும். அடுத்தபடியாக பன்னெண்டாம் இடத்துல இருக்க ராகு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில பேருக்கு வெளிநாட்டுக்கு மாற்றி விடும். அதுவுமே நல்லது தான். ஏன்னா வேலை விஷயமா வந்து நீங்கள் வந்து இன்னொரு மூணு நாலு வருஷம்தான் வந்து பெருமளவு சம்பாதிக்க முடியும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு சனி சாதகமாக இருக்கும்போது தான் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் சரி, அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபங்களை ஈட்டி உங்களால் ச சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்க முடியும். இதே சனி சாதகம் இல்லாமல் போயிடும் ஃப்யூச்சரில் அப்படின்னும்போது, அதாவது ஒரு நாலு வருஷம் கழிச்சு ச சனி வந்து ஜென்ம சனியாக வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக சம்பாதிக்க முடியாது. அது அதே மாதிரி சம்பாதிச்ச பணத்தை சேர்த்தும் வைக்க முடியாது, எங்கே போகுதுன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது இந்த இந்த மாதம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஜென்ம சனி ஃப்யூச்சர் நாலு வருஷம் கழிச்சு அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போவே வந்து ஃபோக்கஸ் நல்ல ஜ நல்ல கிரகநிலைகள் இருக்கும்போதே ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து சம்பாதிச்சு வச்சுக்கிறது, பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அதாவது முன்னோர்கள் சம்பந்தம், முன்னோர்களோட சொத்து வந்து உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து இப்போது நல்ல சாதகமான டைம்ன்றதுனால இப்போவே பேசி அதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நல்ல டைம் இருக்கும்போது நீங்கள் அதை பண்ணி செஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு வந்து ஈஸியான வழி. இப்போ கிரகநிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வழிவிடும். ஓகேங்களா? ஸோ பிரபஞ்சம் வழி விடாத போது நீங்கள் என்ன தான் முட்டுனாலும் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. நட உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்குமே ஒழிய, ஆனால் பெரிய அளவில் வந்து அதை சக்ஸஸ்ன்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து இப்போவே வந்து எல்லா விஷயத்துலையுமே இறங்கி வேலை செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சக்ஸஸாக இருக்கும். அதுவும் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொல்லைகள் எதுவுமே இல்லாத ஒரு மாதம். ஏன்னா அஷ்டமாதிபதி வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு ஆறாம் இடமாகிய உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அந்த தடை தாமதங்கள் பெருசாக இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியுமே வந்து பார்த்திங்கன்னா மாத ஆரம்பத்தில், ஜூன் மாத ஆரம்பத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும், அதாவது ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஆறாம் இடத்துக்கு பத்தாம் இடமாகிய உங்கள் ராசிக்கு மூணாம் இடம். ஓகேங்களா? ஸோ மிதுனத்தில் போய் ஆட்சி பெறதுனால அதுவுமே வந்து தடை தாமதங்கள் எதுவும் இல்லாமல் எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். முக்கியமாக வேலை தொழிலில் வந்து நல்ல சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து வேலை கிடச்சிரும். அதே மாதிரி ப பதவி உயர்வுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கேட் நான் உரியவங்ககிட்ட இருந்து கேட்கலாம், நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் வந்து எந்த நெகட்டிவுமே இல்லையா சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது எப்படி இல்லாமல் இருக்கும்? இப்போ வந்து என்ன அப்படின்னு வந்தால் பெரிய நெகட்டிவ் எதுவும் கிடையாது. உங்கள் ராசியிலே செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அதில் பெனிஃபிட்டும் உண்டு, ஒரு சின்ன நெகட்டிவும் உண்டு. என்ன அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியாகவே அவர் இருந்தாலும் செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே வலுப்படுறது அப்படின்றது உங்கள் மேலேயே இருக்கிறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? செவ்வாயின்றதை பொறுத்த வரைக்கும் நெருப்பு. ஓகேங்களா? முருகரோட கிரகம், ஓகேங்களா? அதாவது நெருப்பு கிரகம், நெருப்புன்னு சொல்லலாம். இப்போ அது வந்து நீங்கள் உங்கள் தலைமையிலேயே இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னா மண்டை சூடாகவே இருக்கும் எப்போ பாரு. சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து டென்ஷன் ஆவீங்க, சிடு சிடுன்னு ஆவீங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா வேலையில், அதாவது வீரியத்தை விட வேலையில் கவனமாக இருக்கிறது தான், காரியத்தில் கண்ணாக இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒன்று தான் இருக்கிறதுலே நெகட்டிவ். ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்ல டைமை வந்து வீராப்பை காட்டுறேன்னு சொல்லிட்டு வீணடிச்சிருவாங்க. அந்த மண்டை சூடு வந்து டென்ஷன் ஆகி தேவையில்லாமல் பேசி, ஏன்னா ஜென்ரலாகவே வந்து மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏதோ ஒன்று அவசரத்தில் ஒன்று பண்ணிவிட்டு அதை ஏன் பண்ணணும் அப்புறம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால மெயினாக வந்து இந்த மாதம் கொஞ்சம் அது அதிகமாகவே இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய தொல்லைகளும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். நிறைய மதிப்பு மரியாதை மிக்க ஒரு வாழ்க்கை வந்து இந்த ஜூன் மாதம் இருக்கும். முக்கியமாக வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணி சொந்தக்காரங்களோட பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சில பேர் சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் வந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். அதெல்லாம் அனுபவிக்கலாம், நல்ல விஷயந்தான், தாராளமாக போகலாம் வரலாம். ஆனால் வந்து இந்த மாதம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி அந்த மூன்று நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த மூன்று நாட்களில் மட்டும் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்ஸும் வச்சுக்காதீங்க. வீட்டில் சும்மா இருக்கிறதே நல்லது. முக்கியமாக தனியாக இருக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஏன்னா யார்கிட்டயாவது நீங்கள் பேசினாவே தப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வாக்குவாதங்கள் வரும் அப்படின்றனால. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போதும் சில தொந்தரவுகள் வரும், நாய் குறுக்க வரும். ஸோ அதனால வந்து சந்திராஷ்டம தினங்கள்லாம் தான் நடக்கும் அப்படின்றதுனால ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி இந்த மூன்று நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் முதல் ரெண்டு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தொம்போது இருபது கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். மற்றபடி ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மேஷராசிக்காரர்களுக்கு எந்த தொல்லைகளும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக அமையும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து முருக வழிபாடு தொடர்ந்து பண்ணிகிட்டே வரீங்கன்னா மேன்மேலும் இந்த நன்மைகள் கை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.